மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குருவும் சந்திரனும் இணைந்திருப்பதால் யோகம். குருச்சந்திரன் சேர்ந்தாலே பெரிய யோகம். அதுவும் மேஷ ராசிக்கு 2ல குருச்சந்திரன், 2ல சந்திரன் உச்சம், 4 குடையவன் 2ல் உச்சம், குருவோடு சேர்ந்திருக்கு. உச்சம் பெற்ற சந்திரன் குருவோடு இணைந்திருக்கிறது இரண்டாம் இடத்தில். ஒரு பெரிய யோகம் அது. ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு செல்வாக்கு. செல்வாக்குன்னா சாதாரண செல்வாக்கு இல்ல, அது பெரிய செல்வாக்கா இருக்கும். மிகப்பெரிய புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புகழ், பெரிய புகழ் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்திலே நல்ல வருமானம் வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வராமல் இருந்த பழைய தொகை ஏதோ ஒன்று, பழைய பாக்கி இப்பொழுது வசூலாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பத்திலே கலகலப்பான சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும் அத்தகைய ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். ராசியிலேயே சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறது. ராசியிலேயே குருவும் இருக்கிறது. குருவும் சந்திரனும் ராசியில் இணைந்துள்ள நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடப்பார்கள். வியாபாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்திலே 10 குடையவரோடு இணைந்திருப்பதால் யோகம். 1 10 குடையவர்கள் 10ஆம் இடத்திலே சேர்க்கை பெற்றதால் யோகம். எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கல்யாண வயசுல இருந்தா இப்ப கல்யாணம் நிச்சயம் ஆயிடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்க்கிற மாதிரியே ஒரு வாழ்க்கை துணை சந்திப்பீர்கள். You will come across someone whom you will like. அற்புதமான நாளாக இந்த நாள் விளங்குகிறது. பிடித்தவர்களை சந்திக்க போகிறீர்கள். வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பு முனையான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெற போகின்ற நல்ல நாள் இன்னைக்கு. வைகுண்ட ஏகாதசி, பெருமாளை வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லதா நடக்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசி அதிபதி புதன் ராசிக்கு 7ஆம் இடமான தனுசுலே சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற மிக சிறப்பான ஒரு நல்ல கிரக அமைப்பு. 9ஆம் இடத்திலே 5 9 குடையவர்கள் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது மற்றொரு சிறப்பான யோகம். 2 திரிகோணாதிபதிகள், 5 குடைய சுக்கிரன், 9 குடைய சனி, 5 9 ஆகிய 2 வீடுகளும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரிகோணஸ்தானம் 5ங்கிறது 120 டிகிரி, 9ங்கிறது 240 டிகிரி. 120 and 240 ஒரே இடத்துல 240ல சேர்ந்திருக்கு. ரொம்ப பெரிய யோகம். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும். வழக்கத்தை விட அதிக நன்மைகள் நடைபெறும். எதிர்பார்ப்பதை விட அதிக நன்மைகள் நடைபெறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசிக்கு 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி சந்திரன் உச்சம், ராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு சந்திரன் சேர்க்கை. குருவும் சந்திரனும் 11ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்து விட்டன. இது ஒரு பெரிய யோகம். குரு சந்திரன் சேர்ந்தாலே அதிர்ஷ்டம். இத்தனைக்கு உங்க ராசி அதிபதியே சந்திரன் தான். அந்த சந்திரன் போய் குருவோட சேர்ந்திருக்கு 11ல. 11ஆம் இடத்தில் குரு சந்திரன், உங்கள் ராசி அதிபதி சந்திரன், அந்த சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கு, 11th ஹவுஸ்ல சேர்ந்திருக்கு. அதனால ரொம்ப பெரிய யோகம். ராசி அதிபதி உச்சம் பெற்று இருக்கு. அதனால இது வந்து எவ்வளவு பெரிய நன்மை செய்யும் அப்படின்னு உட்காந்து இப்ப விலைக்கு சொல்ல முடியாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திற்கு ஏற்றாற்போல், தற்போது நடைபெறுகின்ற தசாபுக்திக்கு ஏற்பட்டாற்போல், உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல் பெரிய அளவுல நன்மை நடைபெறும். நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களோ, என்ன வேண்டிட்டு இருக்கீங்களோ, என்ன உங்க ஆசையோ அது நிறைவேறும். உங்களுடைய ஆசை நிறைவேறுகின்ற நாள். அது நல்ல ஆசையா நியாயமான ஆசையா இருந்ததுன்னா நிச்சயம் நிறைவேறும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்க போய் இப்ப கலந்துக்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்பத்தில் திருமணம் யாருக்காவது நடைபெறும். சொந்த வீடு வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம். எனவே இது ஒரு மிக சிறப்பான நாள். கடகராசிக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசும் நாள். உங்க பக்கமா அதிர்ஷ்ட காற்று வீசுது. எனவே இந்த நல்ல நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க என்ன பண்ணாலும் சக்சஸ் ஆகும். ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது முயற்சி பண்ணா வெற்றி. எனவே இது ஒரு மிகப்பெரிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு 5ஆம் இடமான தனுசிலே புதனோடு இணைந்து புதாதித்ய யோகம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏழுக்குடையவன் 7ஆம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்று 10 குடைய சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது. 7 10 2 கேந்திராதிபதிகள் ஒன்னா சேர்ந்திருக்கு. 7 குடையவன் 10 குடையவன் 2 7 சேர்ந்திருக்கு. 7th ஹவுஸ்ல 2 கேந்திராதிபதி. சுக்கிரன் வலுவாக சனியுடன் இணைந்திருப்பதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். தொழில் கொஞ்சம் டல்லா இருந்ததுன்னா இப்ப சரியாயிடும். ஈ ஓட்டிட்டு இருக்கேன் சார் தொழில்ல ஒண்ணுமே இல்ல, சும்மாவானு போய் ஆபீஸ்ல போய் உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கேன், மன்னாரன் கம்பெனி மாதிரி ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சில பேர் புலம்புவான். இப்ப பாருங்கன்னா ஓகோன்னு சூடு பிடிச்சிரும். உங்க பிசினஸ் ஓகோன்னு போறோம். ஓகோ ப்ரொடக்ஷன் மாதிரி ஆயிடுவீங்க நீங்க. பெரிய அளவுல தொழில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. சிம்மத்துக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும், உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இன்னும் திடீர்னு நம்ம பிஸி ஆயிட்டோமே அப்படின்னு நீங்களே நினைச்சுப்பீங்க. பிஸியா தான் இருக்கணும், பிஸியா இருந்தா தான் நல்லது. பிஸியா இல்லைன்னா தான் வருத்தப்படும். இப்ப ரொம்ப பிஸியா ஆயிட போறீங்க. பெரிய அளவுல தொழில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரும். எனவே சிம்ம ராசிக்கு இப்பொழுது ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து கடவுள் பச்சை கொடி காட்டுறனால் பச்சை கொடி காட்டுகிறார். யாரு? பச்சை மாமலை. அந்த பெருமாள் பச்சை மாமலைன்னு பேர் அவருக்கு பேர். பச்சை மாமலை போல் மேனி, பச்சை புயல் மெச்சத்தக முருகோனே. இந்த பச்சை புயல், இந்த பெருமாள் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி உங்களுக்கு பச்சை கொடி காட்டுறாரு. உங்க தொழில நீங்க பெரிய லெவல்ல வரப்போறீங்க. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள்.
ராசி அதிபதி புதன் ராசிக்கு 4ஆம் இடமான தனுசுலே சூரியனோடு இணைந்திருக்கிறது. ராசிக்கு 9ஆம் இடத்திலே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. குருவோடு சந்திரன் சேர்ந்திருக்கிறது 9ஆம் இடத்திலே. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகின்றன. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்ளப் போகிறீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நேரம் வந்து விட்டது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும். சைக்கிள்ல போயிட்டு மோட்டார் பைக்ல போவாங்க, மோட்டார் பைக்ல போறவங்க கார் வாங்கிடுவான். சின்ன கார் வச்சிருக்கிறவங்க அதை வித்துட்டு பெரிய காஸ்ட்லி கார்ல வந்து இறங்குவாங்க. அப்படி அவங்கவுங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்காங்களோ அதுக்கு அடுத்த நிலைக்கு முன்னேற்றம். வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறதா ரொம்ப முக்கியம். அந்த முன்னேற்றம் இப்ப வரப்போகுது. எல்லா விதமான முன்னேற்றமும் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். திருமணமாகி இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இப்ப குழந்தை பிறக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே பெருமாளுடைய திருநாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருங்கள். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதனால பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பெருமாள் திருமால் பெருமைக்கு நிகரேது, திருமால் பெருமைக்கு நிகரேது. இந்த திருமாலுடைய பெருமைக்கு நிகரே கிடையாது. ஈடு இணையற்ற பெருமை என்னன்னா திருமாலுடைய பெருமை. அதனால இன்னைக்கு திருமால் பெருமையை சிந்திக்க வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் கேட்கணும், வால்மீகி ராமாயணம் கேட்கணும், கம்ப ராமாயணம் கேட்கணும். பாகவதம் ரொம்ப விசேஷமானது. பெருமாளுடைய 21 அவதாரம் அதிலே பேசப்படுகிறது. நமக்கு தெரிஞ்சது தசாவதாரம், அது 21 அவதாரம் வரும். கபில வாசுதேவரா வந்து அம்மா அப்பாவுக்கு உபதேசம் பண்றதெல்லாம் வந்து அதுலதான் பார்க்க முடியும். ஸ்ரீமத் பாகவதம் சிரவணம் பண்ணாலே ரொம்ப நல்லது, கேட்டாலே ரொம்ப நல்லது. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை. அதனால செவிச்செல்வம் கேட்கணும், கேட்டுட்டே இருக்கணும், நிறைய கேட்கணும், சத் விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களெல்லாம் கேட்டுட்டே இருக்கணும். இன்றைய தினம் துலா ராசி அன்பர்கள் நாராயணீயம், ஸ்ரீமத் பாகவதம் அதெல்லாம் போட்டு கேளு. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு 7ஆம் இடத்திலே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இது ஒரு பெரிய யோகம். 5 குடைவன் குரு, 9 குடைவன் சந்திரன், ரெண்டு முக்கியமான திரிகோணாதிபதிகள். 5 9 இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி 7 வந்து சேர்ந்துட்டு நேர ராசியை பாக்குது. 5 9 குடையவர்கள் 7ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்து விருச்சிக ராசியை பார்க்கிறது. விருச்சிக ராசியை இன்னைக்கு குருவும் சந்திரனும் சேர்ந்து பார்க்கறாங்க. அது ஒரு பெரிய யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதால் செவ்வாய்க்கும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைத்திருக்கிறது. நீச்ச பங்கா ஆயிடுத்து. ஏன்னா அந்த சந்திரன் உச்சமாயிடுத்து. வீடு கொடுத்தோம் உச்சமானா நீச்சபங்கம். செவ்வாய் இப்ப எங்க இருக்கு? கடகத்துல. கடகத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் இன்னைக்கு எங்க இருக்கு? ரிஷபத்துல. அது சந்திரனுக்கு உச்ச வீடு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் உச்சமடைந்ததால் செவ்வாய்க்கு நீச்சபங்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் விருச்சிக ராசிக்கு ரொம்ப பெரிய யோகம், நிறைய யோகம் இருக்கு இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு. இந்த மாதிரிலாம் டெக்னிக்கலா ஒன்னொன்னா பிரிச்சு பிரிச்சு சொல்லிட்டே போனா நிறைய சொல்லலாம். மக்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் எடுத்து கொடுக்கறது தான் என்னுடைய வேலை. என்னுடைய புலமையை காட்டிக்கிறதுக்காக நான் வரல. That is not my job. மக்களுக்கு விஷயத்தை போய் கன்வே பண்ணணும், சொல்லணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்கு எது பண்ணாலும் நல்லா இருக்கும், எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். நீ முயற்சி பண்ணா என்ன வேணா செய்யலாம். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அது வெற்றிகரமாக நடந்து முடியும். பெருமாளுடைய அனுகிரகம் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைய தினம் அதிர்ஷ்டசாலிகள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக வழங்குகிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கும். திருமண வயதில் உள்ள தனுசு ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண பிராப்தம் வந்துவிட்டது. வேகமாக நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும். வெகு விரைவிலேயே உங்களுடைய திருமணத்திற்கான முகூர்த்த தேதி முடிவு செய்யப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பது போலவே ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையப் போகும் நேரம் வெகு தொலைவிலே இல்லை. ஏழுக்குடையவன் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் சுகலத்திர யோகம் என்று சொல்லப்படுகின்ற நல்ல வாழ்க்கை துணை அமைகின்ற ஒரு யோகத்தை இப்பொழுது அந்த புதன் உங்களுக்கு அளிக்கப் போகிறது. நன்மைகள் பல விதத்தில் நடைபெறும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்திலே இருமடங்கு அதிகமாக லாபம் கிடைக்கும். 10ஆம் இடத்தை வியாபாரம் என்று சொன்னால் அந்த 10ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. எனவே தொழிலில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் பெரிய லாபம், திருமண தடை விலகுதல், குடும்பத்தில் அமைதி என எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக தனுசு ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. மகர ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழுக்குடையவன் 5ஆம் இடத்தில் உச்சமடைந்து குருவோடு இணைந்திருப்பதால் விவாக பிராப்தம் வந்துவிட்டது. திருமண நேரம் நெருங்கிவிட்டது. சீக்கிரமேவ உத்வாக பிராப்திரஸ்து. திருமணஞ்சேரின்னு ஒரு கோயில் இருக்கு கும்பகோணம் கிட்ட, திருமணஞ்சேரி. எங்க சுவாமி பேரே உத்வாகநாதர், கல்யாணநாதர். அவர் பேரே கல்யாணநாதர். அம்பாள் கோகிலா அம்பாள் ரொம்ப அழகா இருக்கும். இந்த உற்சவ திருமேனியில அப்படியே அம்பாள் வந்து ஒரு மணப்பெண் எப்படி வெக்கப்பட்டு அப்படி தலையை குனிஞ்சிட்டு ஓர கண்ணால பார்ப்பாலும் அந்த மாதிரி ஒரு சிற்பம் ரொம்ப அழகா இருக்கும். திருமணஞ்சேரி அப்படின்னு ஒரு ஊர், ஊர் பேரே திருமணம். திருமணஞ்சேரி கோகிலாம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கோகிலா அம்பாள் தரிசனம் பண்ணாலே சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். திருமணம் தாமதமாகிறதா நேரா கும்பகோணத்துக்கு போங்க, திருமணஞ்சேரி போங்க. திருமணஞ்சேரியில போய் அந்த சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு மாலை வாங்கி சாத்துங்க. சுவாமிக்கு அம்பாளுக்கும் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தம்பதியா போய் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மறுபடியும் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வரும். திருமணத்துக்கு முன்னால நீங்க மட்டும் போனோம், அப்புறம் உங்க வாழ்க்கை துணையும் அழைத்து கொண்டு போக வேண்டும். நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கறாங்க, சார் இந்த கோயிலுக்கெல்லாம் ஏதோ ஒரு பரிகாரம்னு போகும்போது கூட எல்லாரையும் கூட்டு போலாமான்னு கேட்கறாங்க. தாராளமா கூட்டு போகலாம். சொந்தக்காரங்க, வீட்டுல இருக்கிறவங்க, உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஏன் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எழுத்து வீட்டுல இருக்கவங்க கூட கூட்டு போகலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. கோயிலுக்கு தானே போறோம், நம்ம ஒரு பிரார்த்தனைக்காக போறோம், அவங்கள கூட வராங்க நமக்கு கூட சேர்ந்து, அது தப்பே கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் கூட எல்லாரையும் கூட்டு போகலாம். நீ தனியா தான் போய் வேண்டிக்கணும்னு யாரும் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. புதுசா ஏதோ கிளப்பி விட்டுருக்காங்க இப்போ.
நீ பரிகாரம் பண்ண போனா தனியா தான் போகணும். அது தனியாலாம் ஒண்ணும் வேணாம், குடும்பத்தோட போகலாம், குடும்பத்தோட போகலாம், நண்பர்களோட போகலாம். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. எனவே திருமணஞ்சேரி கோகிலாம்பாள் சமேத உத்வாகநாதரை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். நிறைய பேங்க்ல இருந்து இன்னைக்கு போன் வரும். உங்களுக்கு ஏதாவது லோன் வேணும்னா சொல்லுங்க, நாங்க தரோம். நாங்க housing loan, vehicle loan, personal loan, commodity purchase loan, இப்படி பல விதமான லோன் வச்சிருக்கோம். எந்த லோன் வேணாலும் சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க லோன் தரோம். உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்காகத்தான் நாங்க ஃபோன் பண்ணோம் அப்படின்னு கேட்பாங்க. வேணாங்க, லோன் வேணாம்னு சொல்லி கட் பண்ணிடுங்க, போய் மாட்டிக்காதீங்க. நான் கடன் தரேன்னு வலிய வந்து சொல்லுவாங்க, நீங்க கடன் வாங்கிடாதீங்க. இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு அட்வைஸ். கடன் வாங்கக்கூடாது. கும்பராசிக்கு இன்னைக்கு ஒரே ஒரு முக்கியமான விஷயம், கடன் வாங்காதீங்க. கடன் கொடுக்குறாங்களேன்னு கொடுக்குறவன் கொடுப்பான், வாங்கின அப்புறம் நீங்க தானே திருப்பி செலுத்தணும். அவன் ரொம்ப கம்மி வட்டிமா, அதுக்கப்புறம் அது உள்ளுக்குள்ள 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 ஹிடன் சார்ஜஸ் எல்லாம் போட்டு கடைசியில பார்த்தா 30% வந்து நிற்கும். அவன் சொல்றது என்னமோ 8.5%, 10.5%மா. நீ அதை கரெக்டான கணக்கு போட்டு பார்த்தா 30ல வந்து நிற்கும். 30% சார்ஜ் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. கும்பராசிக்கு இன்னைக்கு அது ஒண்ணுதான் அட்வைஸ், வேற ஒண்ணும் இல்லை. கடன் வாங்காம இருந்தாலே போதும், பாக்கி எல்லாம் நல்லா நடக்கும். மீன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். 9 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம், 5 குடைவன் 3ஆம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் யோகம், ராசி அதிபதியும் 5 குடைவனும் 3ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் யோகம். இப்படி பல்வேறு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை மனதிற்கு நிம்மதி அளிக்கும். திருமண வயதில் உள்ள மீனராசினருக்கெல்லாம் திருமணம் இப்பொழுது நிச்சயதார்த்தம் நடைபெறும். தைக்காக வெயிட்டிங். தை பிறந்த உடனே முதல் வேலை நிச்சயதார்த்தம் தான். 18ஆம் தேதி நிச்சயதார்த்தம். இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மீனராசிக்கு வழங்கும்.